எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சிம்பிளாக ஒரு சிக்கன் கிரேவி தான் செஞ்சு காட்ட போகிறேன். கொஞ்சம் சளி இருமல், வாய்க்கு இதமாக நல்லா காரசாரமாக சுருக்குன்னு சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. அதனால் இன்றைக்கி ஒரு சிக்கன் கிரேவி செய்ய போகிறேங்க. அதுவும் ரொம்ப சிம்பிளாக அதிகமான இன்க்ரீடியன்ஸ்லாம் போடாமல் தான் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட இந்த சீசனில் எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம்.
இன்றைக்கி நம்ம செய்ய போகிற சிக்கன் கிரேவிக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. chicken 3/4 கிலோ வாங்கிட்டு நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி இலை, ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். அப்புறம் மல்லித்தூள் மிளகாத்தூள் எல்லாமே போட்டுக்கலாம். அரைக்கிறதுக்கு ஒரு 10 சின்ன வெங்காயம் போட்டுக்கிட்டேங்க. 4 முந்திரி எடுத்துக்கிட்டேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டுக்கிட்டேங்க. ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ இதுலேயே கசகசா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம தாளிச்சிடலாங்க. இன்றைக்கி இந்த சிக்கன் கிரேவியை நான் ஒரு ப்ரெஷர் பேனில் தான் தாளிக்கிறேங்க. தேவையான அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கலாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சோடனே சோம்பு மட்டுமே தாளிச்சுக்கிறேங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் நீங்கள் சின்ன வெங்காயமே போட்டால் கூட நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே கலந்து தான் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இப்போ இந்த வெங்காயத்தை ஒரு 2-3 நிமிஷம் இந்த மாதிரி வதக்கிக்கிட்டேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அடியில் பிடிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம். இதிலே தக்காளி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த தக்காளியும் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டாங்க. chicken 3/4 கிலோ இருக்கு இல்லைங்களா, அதனால் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டேன். எங்களோட சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் கறிக்குழம்பு தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேங்க. மொத்தமே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதுலேயே மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. கறிக்குழம்பு தூள்லேயே காரம் இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் தனி மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது உங்களோட ஆப்ஷன் தான், உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் நல்லா கலர் கிடைக்கும் சிக்கன் கிரேவி. இப்போ ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு 10 செகண்ட் பெரட்டி விட்டிங்கன்னா போதும். ரொம்ப நேரம் தூள் போட்டதுக்கப்புறம் வதக்க வேண்டாம். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ தயிரை சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
ரொம்ப புளிப்பான தயிர் சேர்க்காதீங்க, ஓரளவுக்கு மீடியமான புளிப்புள்ள தயிர் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா சேர்த்துடலாங்க. கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதுலேயே கொஞ்சம் கொத்தமல்லி இலையை தூவிக்கலாங்க. இப்போ இது நல்லா கொதித்து வரும்போது அதுக்கப்புறமா தான் நம்ம chicken சேர்க்க போகிறோம். இப்போ இந்த கலவை நல்லா கொதிக்கும்போது கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. நான் கரம் மசாலே பட்டை கிராம்பு எல்லாமே நம்ம அரைச்சிருக்கோம் அப்படிங்கிறதால நான் பட்டை கிராம்பெல்லாம் போட்டு எதுவுமே தாளிக்கல. அதெல்லாம் நமக்கு சாப்பிடும்போது கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். அதனால் நான் வந்து எப்பயுமே இந்த மாதிரி கரம் மசாலா சேர்த்துருவேங்க. இப்போ பாருங்கள், அந்த எண்ணெயெல்லாம் ஓரத்தில் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கணும். சுருளை வதக்கணும்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சுருளை வதக்கிடணும். இப்போ கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம சிக்கனே சேர்த்துடலாம். chicken சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்நீர் விட்டுக்குங்க. chicken வேக தேவையான அளவு தண்ணி விட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம வெந்நீர் விட்டதால் உடனே வந்து கொதி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலந்து விட்டுறலாம். நீங்கள் இந்த ஸ்டேஜில் உப்பு காரமெல்லாம் பார்க்குறதா இருந்தால் கூட பார்த்துக்கலாம். நான் போட்ட எல்லாமே மிகச்சரியாக இருக்குங்க. இப்போது இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம குக்கர் மூடி போட்டுடலாங்க. இப்போ குக்கர் வெயிட் வச்சிடலாங்க. இது ஒரு 3 விசில் வரட்டும் பார்க்கலாம். இப்போ நம்மளோட சிக்கன் கிரேவி வெயிட் ஆறிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அந்த சிக்கன்லேருந்தே கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்புறம் நம்ம ஊற்றின எண்ணெயும் சேர்ந்து எல்லாமே இப்போ நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி கிடச்சிருக்கு. நான் இன்றைக்கி இன்னும் கொஞ்சம் கிரேவியாக வற்ற விடுறேங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். ஏன்னா தண்ணியாக இருந்துட்டால் பரவாயில்ல, நம்ம மறுபடியும் கொஞ்சம் சுருளை வதக்கிக்கலாம். கெட்டிப்பட்டுருச்சுன்னா அடி பிடிச்சிரும் இல்லைங்களா? அதனால் நான் எப்பயுமே இந்த மாதிரி தான் செய்வேங்க. மறுபடியும் கொஞ்சம் வதக்கி எடுத்து வச்சுருவேன். இப்போ சிக்கன்லாம் நம்ம பார்க்கவே வேண்டியதில்லை, 3 விசிலுக்கு நல்லா வெந்திருக்கும். உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் கையில் இப்போ எடுத்து பார்த்தாவே பாருங்கள், நல்லா பிக்கிறதுக்கு வருது. எலும்பை விட்டு கறி வந்துடணும். கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் தூவிக்கலாம். இது கொஞ்சம் கிரேவி வற்றி வரட்டுங்க, பார்க்கலாம்.
நீங்கள் சாதத்தில் போட்டு பிசைஞ்சுக்கிறதுக்கு சப்பாத்திக்கெல்லாம் இந்த கன்சிஸ்டன்சியே போதும் அப்படின்னா கூட நீங்கள் இப்படியே கூட வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி இன்னும் கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கிறேன். நான் மறுபடியும் ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலேயே சுருளை வதக்கிட்டேங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். பிரியாணி, தேங்காய் பால் சாதம் இதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். சப்பாத்திக்கும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சுருளை வதக்கின சுவையான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. அதே மாதிரி இதுக்கு வந்து ரொம்ப அதிகமான பொருட்களும் தேவையில்லை, சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் தான். சுவை ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஒரு அரை மணி நேரம் கூட ஆகாதுங்க, இது வேகிறதுக்கு மட்டும்தான் டைம். நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா டக்குன்னு அரைச்சிட்டு ஒரு கிரேவி ரெடி பண்ணிவிட்டு தாளிச்சிடலாம். இன்றைக்கி நான் செஞ்ச இந்த சுவையான சிக்கன் கிரேவி நான்வெஜ் பிரியர்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் சிம்பிளாக ஒரு ரசம் வச்சுட்டு ஒயிட் ரைஸ் வச்சுட்டு கூட இந்த கிரேவி வச்சுருங்க, வேறு எதுவுமே வேண்டாங்க. ஆனியன் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருங்க. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்பவே அருமையாக இருக்குங்க. ரசம் சாதத்துக்கும் தொட்டுக்கிறதுக்கு அல்டிமேட்டாக இருக்குங்க. அப்புறம் இதை நான் டேஸ்ட் பண்ணியும் பார்த்துட்டேங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. நல்லா காரசாரமாக சளி பிடிச்ச வாய்க்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் இன்னுமே காரம் வேணும்னா நீங்கள் இறக்கும்போது கொஞ்சம் பெப்பர் போட்டு கூட இறக்கிக்கலாம். இன்றைக்கி உங்களுக்காக நான்வெஜ் பிரியர்களுக்காக நான் செஞ்சு காட்டின இந்த சுவையான சுருளை வதக்கிய சிக்கன் கிரேவி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள். சமையல் நல்லா பண்ணுங்கள்.